அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் செப்டம்பர் இருபது முதல் அக்டோபர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அளவிற்கு மிஞ்சினால் நஞ்சாகும் நேரம். மீண்டும் உங்களுக்கான இந்த அறிவுறுத்தலை, அந்த தலைப்பை சொல்கிறேன். அளவிற்கு மிஞ்சினால் அமிர்தம் அமிர்தமும் நஞ்சாகும்னு ஒரு சொல்லோட இருக்கு இல்லைங்களா, அது இப்போ நடக்கும். அளவிற்கு மிஞ்சினால் நஞ்சாகும் நேரம், அது எல்லோருக்கும் இது பொருந்தும். இப்போ இந்த மாதம் செப்டம்பர் இருபது முதல் அக்டோபர் இருபது வரைக்கும் ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எதையும் அளவோடு வச்சுக்கணும், ரொம்ப பண்ணக்கூடாது. ரொம்ப இருக்குன்னு நல்ல டேஸ்ட்டாக இருக்குன்னு ஓவராக சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வம்பு, உடம்பு கெடும், வாந்தி பேதி பிரச்சனைகள், செரிக்காம பிரச்சனை, இப்படி அவங்கவுங்க வாத பித்த கபம் அந்த உடம்புக்கு ஏற்றபடி அந்தந்த பிரச்சனைகளை அனுபவிக்க வேண்டியிருக்கும். அது மாதிரி சுகத்தையும் ஓரளவு, எதுவா எந்த சுகமாக இருக்கட்டும், எல்லா சுகத்தையும் ஓரளவு, ஓவராக அதில் லயிச்சு அப்படியே அதில் மூழ்கி போனீங்கன்னாக்கா நீங்கள் எல்லாத்தையும் இழக்கிற மாதிரி ஆகும். உடம்பு கெடுறது, மனசு கெடுறது, பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். நஞ்சுனாலே அப்படி தானே. ஸோ அது அதை தான் நான் இப்படி கொடுத்துருக்கேன். அளவிற்கு மிஞ்சினால் நஞ்சாகும் நேரம். எல்லாத்தையும் அளவோட வச்சுக்கணும். அப்படி வச்சுட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு சுகம், சொத்து, வித்தை திறமையை காட்டுறது அண்டு பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை பார்க்கறது, இதெல்லாம் நடக்கும். கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா உங்களுடைய லக்னாதிபதி ராசி அதிபதியான சுக்கிரன் நாலாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான். உங்க வித்தை திறமையெல்லாம் காட்டுவீங்க, பக்கவா இருக்கும். எது வரைக்கும் அப்படின்னா பத்து பத்து இருபத்தஞ்சு வரைக்குமே நீங்க கலக்கல் விடலாம், பந்தா விடலாம், நல்லா இருக்கும். உங்க முயற்சிகளில் அப்படி ஒரு வித்தை திறமையை காட்டி அழகு கவர்ச்சியோட செஞ்சு பெரிய அளவுக்கு நான் லாபத்தை பார்க்கலாம்.
இருந்தாலும் இந்த கேது கொஞ்சம் மனசை போட்டு குழப்புவார். இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா, பல பல வழியில் ஆராய்ச்சி பண்ணுற மாதிரிலாம் பண்ணுவார். ரொம்ப பண்ண வேண்டாம். அது மூளை தான், மைண்டு தான் தலைவலியை ஏற்படுத்தி கஷ்டமாயிட்டு ஹீட் ஆகிட்டு நிற்கும். அதை தவிர்த்துக்கணும். இந்த சுக்கிரன் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அது நட்பு வீடுனாலும் நீச்ச வீடாக இருக்கு. உங்க லக்னாதிபதி ராசி அதிபதி நீச்சமாகிறது. ஒரு வகையில பாதிப்பு, இன்னொரு வகையில நல்லது. சார் என்ன சார் குழப்புறீங்க? ஏன்னா உங்க லக்னாதிபதி ராசி அதிபதி ஒன்று ஆறு கூடையவனா வரான். லக்னாதிபதி போய் நீச்சமாகிறப்போ ஒரு இன்கன்வீனியன்ட்டா இருக்கும், என்ன ஏது அப்படின்னு ஒரு ஃபீல் ஆகும். ஆனா அவர் நீச்ச பங்கம் ஆயிடுறார். இந்த புதன் அங்க ஆட்சி உச்சமாக இருப்பதால் நீச்ச பங்கம் ஆயிடுறார். அண்ட் பெரியவங்க ஆதரவெல்லாம் வேற உங்களுக்கு பக்காவா கிடைக்கும். சூரியன் அங்க இருக்கார், உங்க நிபுணத்துவத்தை வெளிப்படுத்தலாம். ஆனா நீங்க என்னமோ இன்கன்வீனியன்ட்டை சந்திக்க வேண்டியிருக்கும். ஏன்னா என்னதான் இருந்தாலும் நீச்ச வீட்டில் இருக்கார் இல்லைங்களா, செயல்பட முடியாது. பார்த்துக்கும், உடம்பு என்னமோ போல இருக்கு, மனசு சரியில்லை, சரி என்ன மழை பெய்கிற மாதிரி, மழையே பெஞ்சிருக்காது, மழை பெய்கிற மாதிரி இருக்குன்னு போகாமல் இருப்பீங்க. வெயில் அடிக்கிற மாதிரி தெரியுதுன்னு அந்த அளவுக்கு வெயில் இருக்காது. எதையும் பார்க்கக்கூடாது, வெயிலாவது மழையாவது, நான் செய்ய வேண்டியதை செய்வேன். ஏன்னா ஆறாம் இடத்ததிபதி அவன் நீச்சமாகறப்ப செயல்பாடுகளில் குறைபாடு வரும். செயல்படவே மாட்டீங்க, செஞ்சாலும் ஒழுங்கற்று செய்வீங்க, சுகத்தால கெட்டு போற மாதிரி. அது நீச்ச பலனை தான் கொடுக்கும். நினைச்ச அது இருக்கிறதும் போச்சுப்பா அப்படின்னு மரியாதை போச்சு, வெற்றி கிடைக்காது, நல்லது நடக்காது, அப்படி போயிடும். அதனால தான் கொஞ்சம் அளவோட ஸோ ரெஸ்ட் எடுத்துக்கணும். ஓவராக ஆடுறதும் வேண்டாம், ஓவராக ஆ ஊன்னு போகிறது இப்போ ரொம்ப பண்ணுறது வேணாம். ஒரு மிதமாக அது மெடிடேட் பண்ணீங்கன்னா எந்த அளவுக்கு போகணும், எந்த அளவுக்கு ஸ்டாப் பண்ணிக்கணும், எதோட நிப்பாட்டிக்கணும், அதெல்லாம் கரெக்டாக தெரியும். அந்த நிபுணத்துவம் வெளிப்படுன்ட்டு. இல்லாட்டி வம்பு, மற்றவங்க சூழல் வழியாக பகை, விரோதம், பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி ஆயிடும். அளவோடு இருந்தீங்கன்னா பிரச்சனை இருக்காது, அது நஞ்சாக மாறாது. எல்லா விஷயத்துலையும் சாப்பாடுன்னு இல்லை, மற்றவங்கள்ட்ட பழகிறது, மற்றவங்களோட இணைந்து செயல்படுறது, எல்லா வகையிலையும் ஒரு வித விழிப்புணர்வு கண்டிப்பாக தேவை. ரொம்ப போட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறதும் தேவையில்லை. குழம்பிக்கிட்டு இருக்கிறது, நடக்குமா நடக்காதா, முடியுமா முடியாதா, இந்த வேலையெல்லாம் வேண்டாம். சூழலை சூ மெடிடேட் பண்ணீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க. இந்த மேஷத்திற்கு சூழலோடு அனுசரித்து போனாதான் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு இல்லை. அதுபோல் உங்களுக்கும் வரும்.
ஏன்னா ஏழாம் இடத்ததிபதி ஆறுல போய் மறைகிறார். எல்லாம் சூழல் எதிர்ப்பாக பிரச்சனையாக இருக்கா, கொஞ்சம் நிதானமாக செஞ்சுக்கணும். பெரிய அளவுக்கு நம்ம அதை என்ன அப்படி சொல்றீங்க, இது கரெக்டு, நியாயமாக சரியாக இருந்தாலும் அவங்களுக்கு புரிய வச்சிங்கன்னா நல்லது. இல்லாட்டி எதிர்ப்பை தான் காட்டுவாங்க. மற்றவங்க சூழல் வழியா பகை விரோதம் வர்ற மாதிரி தான் இருக்கும். அதை கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். இந்த சுக்கிரன் நாலாம் இடத்துல இருக்கிறது வரைக்கும் நல்லதுன்னு இருக்கேன், பத்து பத்து வரைக்கும். அதுக்கப்புறம் பெரியவங்க, குடும்ப உறுப்பினர்கள், குழந்தைகள், இவங்க இவங்க சொல்றதெல்லாம் கேட்டு நடந்துக்கணும். அந்த சூழலோட அதை நெருங்கியவர்கள், அந்த மாதிரி ஆளுங்க. பட் மேஷம் எல்லோர்ட்டையும் சரண்டர் ஆயிடணுன்ட்டேன். நீங்கள் உங்களை சார்ந்தவர்கள், உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர்கள், ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்க, குழந்தைகள், குடும்பத்து அந்த மாதிரி ஆளுங்கள்கிட்ட ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துட்டா உங்களிடமும் நிபுணத்துவம் வெளிப்படும். பெரிய அளவுக்கு லாபம் அந்த சனி பகவான் கொடுப்பார். இல்லாட்டி பெரிய அளவுக்கு லாபம் வரும்னு தும்முரா பிஹேவ் பண்ணீங்கன்னு வச்சுக்க, அளவுக்கு மீறி கோவப்படுறது, அளவுக்கு மீறி அதிரடியாக செயல்படுறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, இதில் பெரிய லாபம் வரும்னு நினைப்பீங்க, அப்படியே கிடைக்காம போயிடும், அப்படியே காலி ஆகிடும். அண்ட் ஆன்மீக ரீதியாக ஏதாவது ஒரு ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர்றது, பிடிச்ச கோயிலுக்கு ஒரு ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். போட்டு இப்படி வேலை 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 அப்படியே போயிட்டு இருக்கிறது வேண்டாம், அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ். இல்லை பொது காரியங்களில் ஈடுபடுறது, மற்றவங்களுக்கு நல்லது செய்கிறது. அது மு குறிப்பாக அந்த அந்த புண்ணியம் எந்த அளவுக்கு அதிகமாக கிடைக்கும்னா, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, க்ளோஸாக உள்ளவங்க, நட்புக்கள், தெருக்காரங்க, அப்படி இப்படி ரொம்ப ஏதோ ஒரு வகையில் தொடர்பு உள்ளவங்கள்ட்ட நீங்கள் உதவி செய்கிறது பலன் கிடைக்கும், ஓரளவு தான் கிடைக்கும். முன்ன பின்ன தெரியாத ஆளுங்க, மற்ற உயிரினங்கள், முன்ன பின்ன தெரியாத ஆளுங்க, பிற உயிரினங்கள், அவங்கள்ட்டெல்லாம் அன்பு செய்கிறப்ப, நல்லது செய்கிறப்ப அபரிமிதமான புண்ணியம் கிடைக்கும். ஆச்சரியமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அந்த மிராக்கள் வரும். புதனும் பார்த்தீங்கன்னா மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அவர் கன்னியிலிருந்து துலாத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். மூணு பத்து வரைக்குமே அதிர்ஷ்டம் அலைமோதும். அடுத்து கொஞ்சம் சிரமப்பட்டு தான் காரியத்தை சாதிக்கணும். ஏன்னா ஆறாம் இடத்ததிபதி நீச்சமாகிறார், ஐந்தாம் இடத்ததிபதி ஆறுல போய் மறைகிறார், புத்தி வேலை செய்யாது. ஆக மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் ஒரு தடுமாற்றம் வரும். ஏன்னா இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புதன் வந்து வக்ரத்துல பயணிக்கிறார். இரண்டு பத்துக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார்.
ஸோ அது வந்து உங்களுக்கு சாரி வக்ரம்ங்கிற அஸ்தங்கதம், அஸ்தங்கத்தில் இருக்கார். இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அஸ்தங்கத நிவர்த்தி, சூரியனை விட்டு தானே தனியாக போய் இண்டிவிஜுவலாக பலன் தர்ற நிலைமைக்கு போகிறார். ஸோ அதனால் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். இந்த புதன் வந்து உங்களுக்கு மிகவும் யோகாதிபதி, அதிர்ஷ்டத்திற்குரியவர். அஸ்தங்கதமாக இருக்கிற வரைக்கும் இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பெரியவங்க, மூத்தவங்க, தந்தை போன்று உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அவங்கள்ட்டெல்லாம் அனுசரித்து போய்க்கணும். இரண்டு பத்துக்கு அப்புறம் உங்களுக்கு தோன்றதை செஞ்சுக்கலாம். குடும்ப உறுப்பினர்கள் ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்க சொல்கிறபடி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒதுங்க வேண்டாம். ஆனால் நீங்கள் செயல்பட மாட்டீங்க. சுகவாசி, சுக்கிரன்னாலே சுகம், அப்படியே சுகமாக இருக்கிறது, அப்படி இப்படி பண்ணிட்டு இருப்பீங்க. இல்லாட்டி சுக ஒன்று இந்த எண்டில் என்ன நீச்சமாகிறதால டோட்டலாக சுகமே அனுபவிக்காமல், that is நல்லா தூங்காமல் நீங்கள் வாடு கண்டினியூஸாக வேலை பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்? பைத்தியம் பிடிச்சிரும். நல்லா தூங்கணும், நல்ல உழைப்பு, நல்ல ரெஸ்ட், ஆழ்ந்த தூக்கமும் அவசியம். அப்போ தான் நல்லா இருக்கும். பெரிய அளவுக்கு பங்குகள் அதன் மூலம் லாபத்தை கொடுக்க அந்த குரு பகவான் ரெடியாக இருக்கார். பெரிய அளவுக்கு லாபம் கொடுக்கறதுக்கு சனி பகவான் இந்த பூர்வ பாக்கியாதிபதி இருக்கார். ரொம்ப எதிர்பார்த்து செஞ்சீங்கன்னா சொதப்போம். ஏன்னா சனி பகவான் வக்ரம் பெற்று போயிருக்கார். நம்ம செய்யறதை செஞ்சிருவோம், கடவுள் என்ன கொடுக்குறாரோ வாங்கிக்குவோம் அப்படின்னு செய்யறப்ப அபரிமிதமாக கிடைக்கும். அதெல்லாம் வாங்கிக்கலாம், தானாக வர்றதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் நிறைய லாபம் பார்க்கணும் லாபம் பார்க்கணும்னு ஓடுனாலும் பிரச்சனை. நல்ல சுகமாக இருக்குன்னு ரொம்ப என்ஜாய் பண்ணாலும் வம்பு, அதுதான் நஞ்சாக மாறும். ரொம்ப சந்தோஷமும் கெடுதலும் சேர்ந்து வர்ற மாதிரி இருக்கு. ஒரு ஒரு மிக்சட் கலவை கலவையாக நல்ல அப்படியே என்ன சொல்கிறது, நல்ல உரப்பு, நல்ல தி தித்திப்பு ரெண்டும் சேர்ந்தா அப்படி இருக்கும். அப்படி இருக்குது. வாயில் வைக்க முடியுமா? பிரித்து பிரித்து பார்த்தா தான் நல்லா இருக்கும். ஒரு ஸ்வீட்டை சாப்பிட்டுட்டு அது கொஞ்சம் போர் அடிக்கிறப்ப காரத்தை சாப்பிடணும், அது இதமாக இருக்கும். ஒரு பொருளில் ஓவர் உரப்பு ஓவர் தித்துப்பை போட்டு விடுங்க, சாப்பிட்றது எப்படி இருக்கும்? முடியாது. அதை போல தான் இருக்கும். அது நஞ்சாக மாறும். அதை போல தான் உங்களுக்கு நடக்கும். கொஞ்சம் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. அது பக்காவாக அந்த ஒன்பதில் உள்ள அந்த ராகு, சாரி பத்தில் உள்ள ராகு, ராகுனாலே அது ஒன்பது ஒன்பது கூடிய இது லிங்க் ஆகும். ஏன்னா ராகு சனியை போன்று தான். இந்த ஆன்மீக ரீதியாக ஏதாவது பயணம்லாம் மேற்கொள்ள மேற்கொள்ள சொன்னேன் இல்லைங்களா, அதன் மூலமாலாம் பெரிய அளவுக்கு நல்ல புதிய சூழல், புதிய மனிதர்கள், புதிய விஷயங்கள், புதிய வித்தைகள், புதிய இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜிலாம் அப்ளை பண்ணுற மாதிரிலாம் ஒரு சூழல் வரும். பிரம்மாண்ட வெற்றி, அப்படி ஒரு சுகம், சொத்து சுகம் கிடைக்கிறது. அண்ட் பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம், குழந்தைகள் வழியாக பெரிய அளவுக்கு திருப்தி, அவங்களிடமிருந்து நிபுணத்துவம் வெளிப்படுவதையும் பார்ப்பீங்க. உங்களுக்கும் அப்படி பக்காவாக ஒரு வெளிப்படும். உங்கள் பிள்ளைங்களும் நீங்கள் எட்டு அடி பாஞ்சு அது பதினாறு அடி பாயிற மாதிரி, விட்டா அறுபத்தி நாலு அடி பாயிற மாதிரி இருக்கும். என்னதான் இருந்தாலும் லக்னாதிபதி நீச்சமாகிறார் சுக்கிரன். அதனால கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பன் பத்து பத்து இருபத்தஞ்சு இந்த லாஸ்ட் பத்து நாள் சோர்ந்து உட்காந்துடக்கூடாது. அப்படியே சூழலோடு இணைந்து க கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் வாடு முயற்சி பண்ணணும். சூரியனும் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது. ஓவராக அவங்க வித்த திறமை இருக்குது, நான் பெரட்டிடுவேன் உருட்டிடுவேன்னு ஓவராக பண்ணுறதும் வேண்டாம். புத்தி ஓவர் திமிரு ஆணவம் அகங்காரமாக பிஹேவ் பண்ணாலும் அது பிரச்சனை. எல்லா அளவோடு இருக்கணும். ஓரளவு அகங்காரம் திமிரை காட்டலாம். ஓவராக காட்டினீங்கன்னா வம்பு. இந்த பதினேழு பத்துக்கு அப்புறம் அவர் நல்லா இருப்பார். ஆறாம் இடம் போகிறது கடின உழைப்பை போட்டு பெரிய அளவுக்கு சக்ஸஸ் கொடுப்பார். ஸோ ஏழு பன்னிரெண்டு குடைவன் ஆறில் இருக்கிறப்ப மற்றவங்க சூழல்கிட்ட பகை விரோதம் வராதபடி நடந்துட்டாலே போதும், விபரீத ராஜயோகம் உங்களுக்கு ஏற்படும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு எல்லா கோள்களும் குரு, ராகு, கேது அண்ட் சனி பகவான் எல்லாம் மேஜர் கோள்கள்லாம் வந்து பாசிட்டிவாக இருக்காங்க. அண்ட் நாலாம் இடம் ஐந்தாம் இடம் வலுக்குது. நாலாம் இடத்துல மூணு கோள்கள், ஐந்தாம் இடத்தில் இரண்டு கோள்கள். ஆக பாதிக்கு மேற்பட்ட கோள்கள் உங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகளை, வித்தை திறமை, சொத்துக்கள் காட்டுறது, வித்தை திறமையை காட்டுறது, சொத்துக்கள் வழியாக நன்மைகள் அது கிடைக்கிறது, பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கிறது, பெரிய மனிதர்கள் ஆதரவு கிடைக்கிறதெல்லாம் இருக்கும். நீங்கள் பெரிய மனுஷனாக ஆகணும்னு நினச்சிங்கன்னா ஆபத்து. திமிரா ஆணவம் அகங்காரமாக பேசுனீங்கன்னா பிரச்சனை. லைட்டாக காட்ட சொல்லியிருக்கேன், அளவிற்கு மிஞ்சி. அதனால தான் அந்த தலைப்பு, அந்த அறிவுறுத்தலை நாம வச்சுக்கணும். அளவிற்கு மிஞ்சினால் நஞ்சாகும் நேரம்னு. எப்பா அடக்கி வாசி. ஓரளவு உங்கள் செயல்பாடை கோவத்தையோ வேகத்தையோ செயல்பாட்டையோ காட்டுறப்ப போகிற வரைக்கும் போட்டுன்னு போயிட்டு இருக்கக்கூடாது. ஓரளவு கண்ட்ரோல் வந்து ஓவராக வருது சூழல் அப்படின்னா ஆஃப் பண்ணிக்கணும். அப்போ ஆச்சரியத்தை பார்க்கலாம். இதெல்லாம் நீங்கள் மெடிடேட் பண்ணீங்கன்னா உங்களை அறியாமல் செய்வீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.